ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் நல்லாயிருக்கேன். சின்னதாக ஒரு குட்டி வீடியோ. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கலங்காமல் கை கூடும் நேரம் கண்ணோர ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, தாயன்புக்கு ஈடேதம்மா ஆனாலும் அது போதாது, உன் தாயை போல் யார் வந்தாலுமே உன் தாயை போலே அது ஆகாது. ஓகே பாய். பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini.